ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி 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 என் செல்ல குழந்தையே உன் மனம் விரும்பிய நபராலே உனக்கு ஆபத்து வரப்போகிறது என் தங்கமே அதை செய்ய போகிறவர்கள் யார் அவர்களால் உனக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது எல்லாவற்றையும் நான் முழுமையாக உன்னிடத்திலே சொல்லிவிடப் போகிறேன் என் தங்கமே அதிலிருந்து தப்பிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு காட்டிவிடப் போகிறேன் என் செல்ல குழந்தையே இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும் அப்பன் சொல்வதை முழுவதையாக கேட்டு சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழ ஆரம்பிக்க வேண்டும் உனக்கு உதவிகள் செய்யவும் உன்னை காப்பாற்றவும் யாருமே இல்லை என்று ஒருபோதும் நினைக்காதே உன் கருப்பண்ண சாமி எப்பொழுதும் உன்னை சுற்றி கொண்டுதான் இருக்கிறேன் இப்போது உன்னை வீழ்த்துவதற்காக ஒருவர் இருவர் அல்ல பலவே சேர்ந்து ஒரு கூட்டமையை காத்து கொண்டிருக்கிறது ஆனால் அவர்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரிவது இல்லை இந்த அப்பன் உனக்கு துணையாக இருக்கிறேன் அது மட்டுமல்ல எந்த ஒரு காரணம் கொண்டும் யாரையும் உன்னிடத்திலே நான் நெருங்கு விட மாட்டேன் என்பதையெல்லாம் அவர்களால் அறிய முடியவில்லை ஏதோ ஒரு விஷயம் உன்னை காத்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும்தான் அவர்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள் அதனால்தான் என் செல்லமே உனக்கு அவர்கள் உன்னை மனதாலும் அவர்களுடைய செயலாலும் உன்னை காயப்படுத்த வேண்டுமென்றும் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கவும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர்களுடைய செயலானது முழுவதுமாக நடந்துவிடாது எப்பொழுதும் நல்லதையே நினைத்துக்கொண்டு கொண்டு எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்தி வாழ்த்து கொண்டிருக்கும் என் அப்பாவித்தனமான குழந்தைக்கு உன்னையே ஏமாற்றும்படியாக ஒரு விஷயத்தை செய்வார்கள் என்றால் இந்த அப்பன் வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்துவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் செல்ல குழந்தையே கண் நிமைக்கும் நேரத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையை நான் காப்பாற்றி கரை சேர்த்து விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே எத்தனையோ பேர் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ துன்பங்களை எல்லாம் கொடுத்து விட்டு கடந்து சென்றிருக்கிறார்கள் அதிலிருந்து எல்லாம் என் செல்ல குழந்தை நீ மீண்டுதான் வந்திருக்கின்றாய் ஒருபோதும் எந்த இடத்திலும் யாருக்காகவும் நீ வருந்தி உன்னுடைய வாழ்க்கையை நீ முடக்கி இருந்தது இல்லை அப்படித்தான் இந்த வாழ்க்கையில் நீ எல்லா அனுபவங்களையும் சோதனைகளையும் கற்று வந்திருக்கின்றாய் யார் யாரெல்லாம் உன்னை குறை சொன்னார்களோ யார் யாரெல்லாம் நீ கஷ்டப்பட வேண்டும் என்று உனக்கு தீயதையெல்லாம் செய்தார்களோ அவர்களாகவே உன்னை பெருமையாக பேசும்படி நான் உன் வாழ்க்கையில் சில மாற்றங்களை செய்யப் போகிறேன் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய மனம் விரும்பிய நபரால் உனக்கு ஆபத்து வரப்போகிறது என்று சொன்னேன் அல்லவா அது யார் என்று உனக்கு இப்பொழுதே சொல்லிவிடுகிறேன் அது உன்னுடைய இரத்த உறவினை சாராத உறவினர் மற்றும் உன்னிடத்திலே நட்பாக பழகக்கூடிய ஒரு நபரால் தான் உனக்கான ஆபத்து அங்கே காத்து கொண்டிருக்கிறது மூலமாக உனக்கு மன சங்கடங்களும் வருவதற்கு சூழ்நிலைகள் தயாராகி கொண்டிருக்கிறது அதனால் உனக்கு கெட்ட பெயரும் உன்னுடைய குடும்பத்திற்கு அவமானமும் கூட நேரிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது இதுவரை உன்னிடத்திலே நட்பாக பழகிய அந்த உறவு தேவையில்லாத சில விஷயங்களை செய்ததன் காரணமாக உனக்கு அந்த ஆபத்தானது வரப்போகிறது சம்பந்தமே இல்லாமல் உன்னை அதிலே சிக்க வைக்கவும் சூழ்நிலைகள் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொண்டால் போதும் என் செல்லவே எத்த விஷயத்தில் நான் கவனமாக இருக்க வேண்டும் என் அப்பனே இன்று கேட்பாயானால் என் அன்பு குழந்தையே நீ எல்லா விஷயத்திலும் கவனமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நீ சூசகமாக புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் நீ அவர்களிடத்தில் எதையும் கொடுத்து ஏமாந்து விடாதே நீ ஒன்றை கொடுப்பதால் அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும் ஆனால் உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் பயமானது அதிகரித்து விடும் எப்பொழுது ஒரு விஷயத்தை உன் பெற்றோர்களிடத்திலோ அல்லது உன்னுடைய நண்பர்களிடத்திலோ ஒரு விஷயத்தை தைரியமாக உன்னால் சொல்ல முடியவில்லை அல்லது சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை நீ செய்ய துணிகின்றாயோ அது உனக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி கவனமானது அதிகமாகத்தான் இருக்க வேண்டும் எப்பொழுதும் நீ விழிப்புடன் தான் இருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே நீ மிகவும் நல்லவர்தான் உன்னுடைய நட்பும் நல்லவர்கள்தான் அதில் எந்தவொரு மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் உங்கள் இருவருக்கும் நடக்கின்ற சூழ்நிலைகள் எந்த விதமான ஒரு செயலையும் நடத்தி கஷ்டத்தில் ஆழ்த்திவிடும் அதற்கு எந்த ஒரு வாய்ப்பினையும் நீயாக கொடுத்து விடாதே அதிலிருந்து உனக்கு தப்பிக்கும் ஒரு உபாயத்தையும் இப்பொழுதே உன்னிடத்தில் விடுகின்றேன் அதை சரியாக பின்பற்றி நீ நடந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் யாராலும் வரப்போவது இல்லை உன்னுடைய உறவுகளும் மனம் சங்கடங்கள் இன்றி வருத்தங்கள் இன்றி தொடர்ந்து வரும் அதற்கு நீ செய்ய வேண்டியது என்ன தெரியுமா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி யோசித்து விட்டு சொல்கிறேன் என்று மட்டும் சொல் எனக்கு கொஞ்சம் கால அவகாசத்தை கொடுங்கள் என்று மட்டும் தெளிவாக சொல்லிவிடு ஒருவேளை இப்போது கூட உன்னால் ஒரு விஷயத்தை அவர்களிடத்திலே கொடுக்க முடியும் என்றாலும் கூட உடனே எல்லாம் அதையை நீ செய்துவிடாதே நீ வேறு ஏதோ ஒரு காரணமாக வருத்தத்தில் இருப்பது போல காட்டிக்கொண்டு உன்னை காத்து கொள்ள வேண்டும் முடிந்தவரை அவர்களிடத்திலே இயல்பாக மட்டுமே பேசி கடந்து வந்துவிடும் முறைகள் இல்லாமல் எந்த விதமான வார்த்தைகளையும் நீ தேவையில்லாமல் பேசிவிடக்கூடாது அது மட்டுமல்ல யாரிடத்திலும் எப்போதும் தேவையில்லாத வாக்குறுதிகளையோ நம்பிக்கையோ நீ கொடுத்து விடக்கூடாது அதன் பிறகு அந்த வாக்கினையும் நம்பிக்கையும் நீ ஏமாற்றக்கூடிய நபராக மாறி விடுவாய் அதனால் உன்னுடைய பேச்சிலே எப்பொழுதும் கவனம் இருக்க வேண்டும் இதையெல்லாம் நீ சரியாக செய்து விட்டால் போதும் அந்த பிரச்சனையிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய் இந்த அப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் உன்னை சரியாக வழிநடத்தி உனக்கு எதிர்காலத்தில் எந்தவொரு அவ பெயரையும் அவமானத்தையும் நான் உண்டாக்கி விடாதபடி பார்த்து போகிறேன் அதனால் என் அன்பு குழந்தையே இந்த கருப்பண்ண சாமி சொல்வதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும் அதற்கு பிறகு உனக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன என்ன என்பதையெல்லாம் இந்த அப்பன் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்பது இல்லை உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்கள் எல்லாம் வரும் அந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையையே தலையிலாக மாற்றி உன்னை உயரத்தில் கொண்டு வந்து வாழ வைக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக இருக்கிறது நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் கடந்து வா